வெள்ளைக்காலர் வேலையோடு வெள்ளைக்காலர் ஆபீசர் அவர். அவரது வீட்டில் எக்கச்சக்க எலி தொல்லை, எரிச்சலூட்டும் எலி தொல்லை. அந்த பக்கமாக வந்த விவசாயி கிட்ட யோசனை கேட்டார். எலிகளை ஒழிக்க யோசனை கேட்டாரு. அவர் மேல் பரிவு கொண்டார் அந்த விவசாயி. எங்கிட்ட எலி பொறி ஒன்று இருக்கு, உள்ள ஒரு கருவாட்டு துண்டை மாட்டி வச்சிரு, எலி மாட்டிக்கும், ஒவ்வொன்றா காலி பண்ணிடலாம். ஐயோ, கருவாடெல்லாம் ஆவாது ஆவாது. சரி விடுங்க, மசால் வடை ஒன்றை எடுத்து மாட்டி விட்டுருங்க. மசால் வடையா? எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ப்ரெஷரு, எண்ணெயே நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. சரி அதையும் விடுங்க, ஒரு தேங்காய் துண்டை எடுத்து, ஐயோயோயோ அதுவும் எண்ணெயாச்சே, ஆவாதே, தேங்காயெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லையே அபிஷ்டு. சரி அதை கூட விடுங்க, பிஸ்கட் பாக்கெட் ஒன்றை வாங்கி, no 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 no, biscuit பாக்கெட்டா, அது சுகராச்சே, எங்கள் எல்லாருக்கும் ப்ரெஷரு சுகரு, அதனால் அதை கையால் கூட நாங்கள் தொடுறதில்ல. சரி சரி அதெல்லாம் கூட விடுங்க, ஒரு பிரெட்டு பீஸை எடுத்து தொங்க விடுங்க. முடியாதே, அது முடியாதே, அதில் மனுஷால் என்ன இளவெல்லாம் கலந்துருப்பாளோ, பிரெட்டை எப்படி நாங்கள் கையாலேயே தொடுறதில்லையே. கடுப்பாகி போனாராம் அந்த விவசாயி. ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்டாராம், யோ என்னையா இது, உங்கள் வீட்டில் கருவாடு இல்லை, மசால் வடை இல்லை, தேங்காய் இல்லை, பிஸ்கட் இல்லை, பிரெட் இல்லை, இதெல்லாம் இல்லாத உங்கள் வீட்டில் அந்த பாழா போன எலிகளுக்கு என்னதான் வேலை? இன்னவெல்லாம் ஆகாது என்று வாழ்ந்தால் ஆவாது, இன்னவெல்லாம் ஆகும் என்று வாழ்ந்தால் தான் ஆகும். கோடிக்கணக்கான ரூபாய்கள் பெட்டியில் இருந்தாலும் கருவாடு பெட்டியிலே கருவாடு இல்லா வீட்டை எலி கூட சீந்தாது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. வெறுப்பு வெறுப்பு அற்று தன் நலமின்றி திகழ்பவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்போதுமே துன்பம் இருப்பதில்லை. வெறுப்பை உமிழ்ந்து புறம் பேசி கூச்சலிடும் கூட்டத்தை விட மன அமைதியை மட்டும் தரும் தனிமையே ஆகச் சிறப்பானது. வெறுமைகளை நோக்கியதே வெறுப்பு அரசியல், மறந்து விடாதீர்கள். இதோ மறக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாயிருந்தால் ஏமாளி, உண்மையாயிருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். இதுதான் உலகம்.